அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் பிரம்மஸ்ரீசங்கர். இன்னைக்கு வந்து நான் உணர்ந்து கொண்ட தமிழ் மொழி அப்படின்றத பற்றி உங்களுடைய என்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க நான் சித்த வித்தை பயிற்சி செய்யும் பொழுது என்னுடைய வழிகாட்டி குருநாதர் என்று சொல்லலாம், காரண குருவாகிய சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மற்றும் என்னுடைய சித்த வித்தை பயிற்சியின் மூலமாக அடியனுக்கு உணர்த்தப்பட்ட விஷயங்கள். இதே வந்து நீங்கள் எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு கருத்தியல் இருக்குன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக உங்களோட நான் சொல்கிறேன். சரி, முதல்ல வந்து தமிழ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் அப்படின்ற வந்து தான் தமிழ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தம் உள், அதற்கு பேர் தான் தமிழ். இந்த தமிழ் அப்படின்ற போது பார்த்தீங்க அப்படின்னா தம் ஆழ், தம் ஆழ், ஆழ்னா ஆழ்தல், தம்மில் ஆழ்ந்தால் அந்த மொழிதான் தமிழ் மொழி, அதுதான் தமிழ் மொழி. ஆக உள்ளிலே இருக்கின்ற மொழி தான் தமிழ் மொழி. இந்த அகாரம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மூளையிலே இருக்கின்ற அந்த பீனியலில் இருக்கின்ற அந்த ஒரு வட்ட வடிவமான ஒரு எனர்ஜி மையப்புள்ளி அப்படியே வந்து பிரிஞ்சு வந்து இரண்டு இடா பிங்களா மாதிரி பிரியிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுதான் அகாரம். அக்ஷரம், அக்ஷரம்னா எனர்ஜி, உயிர் ஆற்றல், உயிர் அக்ஷரம். இந்த அக்ஷரமாகப்பட்டது உடம்பிலே இருந்து சிரசிலே இருந்து உடல் முழுவதும் சஞ்சாரம் பண்ணும்போது அதுக்கு பேர் உகாரம். அப்போ இந்த சிரசிலே இருக்கின்ற இந்த சக்தியாகப்பட்டது வெளியில் வந்தால் அது மனமாக மாறிவிடுகிறது. உள்ளுக்குள்ளே ஒரு ஆற்றல் வந்து இந்த உடம்பு அவயங்கள் எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றுது. இந்த ஹார்ட் வேலை செய்கிறது, அனிச்சைய செயல்னு சொல்லிட்டு என்னென்ன செயல்கள்லாம் செஞ்சால் நம்ம உடம்பு வந்து பாதுகாக்கப்படுமோ அந்த செயல்கள் எல்லாமே செய்கிறது ஒரு சக்தி. இன்னொரு சக்தி வெளியில் வந்து மனமாக பிரிஞ்சு வெளியில் வந்தால் அது ஒரு சக்தி. அதனால்தான் ஓம் என்ற வார்த்தை அகாரம் உகாரம் மகாரம் என்ற நிலையிலே இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்மளோட ஆற்றல் வெளியில் போயிட்டு செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நாம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம்னு நாம் நினச்சிட்ருக்குறோம். ஆனால் ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து மரணம் வருது. இந்த மரணத்தை காப்பாற்றுறதுக்கு வந்து நாம் இயற்கை வழியில் நம்ம மருத்துவம் பண்ணால் நல்லதா அல்லது வந்து ஆங்கில மருத்துவம் பண்ணால் நல்லதான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய டிபேட் ஓடிட்டுருக்குது. ஆங்கில மருத்துவம் படித்தவர்கள்லாம் இயற்கை மருத்துவம் என்பது உயிரை போக்கக்கூடிய மருத்துவம், ஆங்கில மருத்துவம் தான் உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவம்லாம் சொல்லிட்டு டிவியில் பேட்டி கொடுக்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது வேறு விஷயம். அது வந்து தொழில் பற்று அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த இயற்கையாகப்பட்டது ஒரு செல்லாக இருந்ததுலேருந்து நம்முடைய உடம்பிலே சற்றேறக்குறைய ஐம்பது ட்ரில்லியன்லேருந்து எழுபது ட்ரில்லியன் செல்கள் வரை நம்மை உருவாக்கியது யார் என்றால் இயற்கை, இயற்கை பேராற்றல். ஆங்கில மருத்துவம் கிடையாது. அந்த இயற்கை பேராற்றல் நம்மளை வந்து இந்த அளவுக்கு உருவா உருமாற்றியிருக்கு. அப்போது ஒரே ஒரு அணு மூளையாக உருமாறுவதற்கு ஏதாவது நாம் டேப்லெட் சாப்பிட்றோமா, இங்கிலீஷ் டேப்லெட் சாப்பிட்றோமா? அல்லது வந்து இந்த செல்களாகப்பட்டது இதயமாக மாறுவதற்கு நாம் ஏதாவது ஆங்கில மருத்துவம் ஆங்கில மாத்திரைகள் எடுத்துக்கிறோமா? அல்லது இது கிட்னியாக மாறுறதுக்கு ஏதாவது ஒரு டேப்லெட் போடுறோமா? அல்லது ஒவ்வொரு அணுவாகவும் பல திசுக்களாகவும் எலும்பாகவும் மஜ்ஜையாகவும் இதெல்லாம் மாறுறதுக்கு நம்ம ஆங்கில மாத்திரைகள் போட்டு ஆங்கில மருத்துவம் பார்த்து தான் நம்ம செயல்படுறோமா அப்படின்னா, ஆங்கில மருத்துவத்தையே எடுத்துக்காத இந்த விலங்குகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவைகளுக்கும் கிட்னி இருக்குது, அவைகளுக்கும் வந்து இதயம் இருக்குது, அவைகளுக்கும் சிறுநீரகம் இருக்குது. இதெல்லாம் எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் இயற்கை பேராற்றல் ஒவ்வொரு உயிரையும் படைக்கிறது என்கின்ற ஒரு மாபெரும் ரகசியத்தினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஏன் நான் வந்து திடீர்னு வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் சொல்கிறேன் அப்படின்னா, தம் உள் இருப்பதே மருத்துவம். தம் உள் இருக்கின்றது தான் வந்து நம்மை காப்பாற்றுகிறது, நம்மை குணப்படுத்துகிறது. ஒரு செல்லு ஒரு வந்து ஒரு உறுப்பு வந்து சிதைந்து போனால் அதை ரிப்பேர் செய்கிறது. அதற்கு தேவையான உணவுப் பொருட்களை தருவது மட்டும்தான் நம்முடைய வேலையை தவிர அதை சீர் செய்வது நம்முடைய மருந்துகளோ மாத்திரைகளோ கிடையாது. நம்முடைய உடல், ஒரு உடலுக்கு வந்து விட்டமின் சி என்பது குறைபாடு இருந்தால் நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்டாக வேண்டும். ஒரு உடலுக்கு கால்சியம் சத்து குறைபாடாக இருந்தால் நீங்கள் கீரை வகைகளை சாப்பிட்டாக வேண்டும். வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் சாப்பிட்டோம்னா வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி வந்து இயற்கை மருத்துவம் அப்படின்ற பேரில் சே இந்த ஆயுர்வேதம்ன்ற பேரில் வந்து இயற்கை மூலிகைகளை கொண்டு சில மருந்துகள் தயாரித்து இருக்கிறார்கள். அந்த மருந்து மாத்திரைகளை நாம் எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த மருத்துவம் என்பது எவ்வாறு வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்குது அப்படின்னா, எங்களுடைய மருத்துவம் இல்லை என்றால் உயிர்களே இந்த உலகத்தில் இருக்காது அப்படின்ற மாதிரியான ப்ரொஜெக்ஷன். மருத்துவம் பண்ண டாக்டர் ஏன் இறக்குறாரு? ஆ ஆயிரம் ஆயிரம் இதய அறுவை சிகிச்சை செய்த இதய அறுவை சிகிச்சை நிபுணர் ஏன் அறுக்க இறக்குறாரு?
எம்பிபிஎஸ்ல வந்தோ அல்லது வந்து த இயற்கை மருத்துவத்தில் எந்த மருத்துவமாக கூட இருக்கட்டுங்க, மருத்துவர் ஏன் இறக்குறாரு? அப்போ மருந்து மாத்திரைகளே நம்மளை வந்து காப்பாற்றிட்டு காலம் முழுக்க நம்மளை வந்து வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்குதுன்றதை வந்து நாம் உணர வேண்டும். ஆனால் இந்த முடிவையும் அந்த ஊழையும் உப்பட்கும் காண்பர் உழைவின்றி தாயாது உய உயற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆத்ம சக்தியை உணர்ந்து அதை புருவ மத்தியிலே ஸ்தாபித்து மரணமில்லாத பெருவாழ்வை அடைந்த சித்தர்களும் இந்த பூமியிலே இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதை இந்த மானுடம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பேர் தான் கைவல்லியம்னு சொல்லுவாங்க. கை கை அப்படின்னா இக்கு ஐ, ஐ என்றால் இறைவன். இறைவன்னா என்ன? நீங்கள் வந்து ஏதோ சினிமா படங்கள்லாம் பார்க்குற மாதிரி விஸ்வரூபமாக அதெல்லாம் கிடையாது. இறைவன்னா உயிராற்றல், எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரான் மூலமாக உருவாக்கப்பட்ட இந்த செல்களிலே இருக்கின்ற அந்த உயிராற்றல், மின் ஆற்றல், மின்காந்த ஆற்றல், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த இறைவன் அவனுடைய வல்லமை, அவனுடைய வல்லமையினால்தான் அந்த ஒரு செல்லாகப்பட்டது ஐம்பது ட்ரில்லியன் செல்லாகவும் எழு எழுபது ட்ரில்லியன் செல்லாகவும் இந்த உடம்புல வந்து உருமாறுது. அதற்கு வந்து ஏறக்குறைய ஒன்பது மடங்கு, அதாவது ஒரு செல் இருக்குது அப்படின்னா அது ஒன்பது மடங்கு, ஒன்பது நுண்ணுயிர்கள் அதற்கு வந்து பக்கபலமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த உடம்பிலே. அப்போது நாம் கை வல்லியம் என்றால் ஐ என்று சொல்லக்கூடிய இக்கு ஐ, ஐ என்று சொல்லக்கூடிய அந்த இறையாற்றல் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற, தம்முள்ளே இருக்கின்ற அந்த இறையாற்றலினுடைய வல்லமையினால்தான் இந்த உடலும் உயிரும் உருவாக்கப்படுகின்றன என்பதை இந்த மக்கள் என்று புரிந்து கொள்கிறார்களோ அன்றுதான் இவர்கள் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வார்கள். அப்படி இல்லை அப்படின்னா காசு கொடுத்தா எதை வேணாலும் நம்ம சொல்லலாம், காசு கொடுத்தா எப்படி வேணாலும் நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தின் பின்னாடியே ஓடி போய் பதவிக்கும் பட்டத்துக்கும் ஆசைப்பட்டே இவர்கள் வந்து செத்து விழுந்து மடிவார்கள். வாழும்போது கொஞ்ச நாள் ஏதோ காரு பங்களான்னு சொல்லிட்டு நிம்மதியாக அப்படியே ஜாலியாக இருக்கலாம். அப்படி வாழும்போது தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை இந்த உலகத்தில் நிலைநிறுத்தலாம். ஆனால் அது நிரந்தரம் அடைய கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் என்ற ஒன்று உண்டு. அந்த மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலை நீங்கள் இறை சக்தியை எவ்வாறு தன்னுள்ளே பொருத்த வேண்டும் என்று அதை செய்த சித்த பெருமக்கள் ஞானிகளுடைய வழி நீங்கள் சென்றீர்களால் மட்டும்தான் உங்களால் அந்த மரணத்தை வெல்ல முடியும். நீங்கள் கடவுள் என்று அபிமானித்து கொண்டிருக்கின்ற பலவிதமான சிலைகளை வழிபடுவோரும் இறந்துதான் போகிறார்கள்.
இளமை இருபத்தைந்து வயது இருக்கும் பொழுது இளமை சக்தி பெருக்கெடுத்து ஓடுகிறது. முதுமை அறுபது வயதை கடந்த உடனே அந்த எனர்ஜிலாம் டவுன் ஆகி ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுது. ஆனால் நம்முடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, நூற்றி இருபது வருடங்கள் வரைக்கும் மிகச்சிறப்பாக வாழ்ந்த மனிதர்கள், சாதாரணமாக ஞான வாழ்க்கையை வாழாத மனிதர்களே நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்திருக்காங்க. காரணம் என்ன? இந்த மனதில் வந்து சஞ்சலம் இல்லாத வாழ்ந்தாங்க, டென்ஷன் இல்லாமல் வாழ்ந்தாங்க, பிறரை அழிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். இந்த கிழக்கத்திய கலாச்சாரம் என்ன சொல்கிறது? வாழு, வாழ விடு, அடுத்தவனையும் நீ வாழ வைத்து இந்த பூமியிலே வாழ். ஆனால் மேற்கத்திய கலாச்சாரம் என்ன சொல்கிறது? நீ வாழ பிறரை எவ்வாறு என்ன வேணாலும் செய், உன்னுடைய தொழில் வரணுமா, அடுத்தவர்களை அழிப்பதிலே தவறே கிடையாது, ஏனால் நான் வெற்றி பெற வேண்டும். அதுதான் மேற்கத்திய கலாச்சாரம். அந்த படிப்பு இந்த பூமியில் வந்ததுனால்தான் இன்றைக்கி மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அபிமானிக்கிற யாருமே இல்லாமல் மனிதன் என்ற பெயரில் வந்து பலவிதமான மிருகங்களாக இங்கே நாம் காசு பணத்திற்கு ஆசைப்பட்டு வாழ்ந்து கொடுக்கின்ற அந்த மக்களாக இங்கே மாறிவிட்டனர். என்னைக்கு இங்கே பொறாமைன்னு ஒன்று இருந்தது? இந்த மனிதன் வந்து மிருக நிலையில் இருந்து அந்த ஹண்டர் கேதர்ஸாக இருந்து அன்னைக்கு வந்த பிறகு இந்த பூமியிலே ஞானம், சத்திய ஞானம்லாம் வந்த பிறகு என்னைக்கு அதுதான் உண்மையான ஒரு பரிணாமத்தினுடைய ஒரு உயர்ந்த நிலை, மனிதனுடைய உயர்ந்த நிலை. தன்னை போல பிற உயிரையும் நினைக்கும் அந்த நிலைதான் வந்து உண்மையான உயர்ந்த நிலை. அதுதான் மனித நிலை. அந்த எண்ணம் இல்லை அப்படின்னா எவனுமே மனுஷனே கிடையாது. பேருக்கு நீ மனிதன் அப்படின்ற உருவத்தில் நீ இருக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போது தம்முள் இருக்கின்ற இந்த அக்ஷரம், அந்த அக்ஷரம் தன்னுடைய உடம்பிலே ஓடும் பொழுது அது உகாரமாகி, அது மனமாக பிரியும் பொழுது அது மகாரமாகி, அதை ஒடுக்கும் நிலைதான் இம் என்கின்ற அந்த ஒரு புள்ளி. ஒரு புள்ளியிலே நீங்கள் ஒடுக்கும் பொழுது இந்த அக்ஷரம் உகாரமாகிய இந்த உடம்பிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஜீவகாந்த ஆற்றல், ஜீவசக்தியாகிய வாயு, இந்த வாயுவை மனம் என்ற நிலையை அதை அடக்கி ஒடுக்கி அந்த ஒரு புள்ளியிலே குவிக்கும் ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அகார உகார மகாரம், ஓம் என்ற அந்த பிரணவத்து பிரணவத்துடைய ஒரு நம்முடைய விளக்கம். ஆக நம்முடைய உடம்பு கைவல்லியம் அப்படின்னா என்ன? கைவல்லியம் இறைவனுடன், இறைவனுடைய வல்லமையுடன் ஐக்கியப்படுதல். இறைவனுடைய வல்லமை எங்கே இருக்குது? உள்ளுக்குள்ளே இருக்குது. வெளியில் நீங்கள் வச்சிருக்கிற பணப்பெட்டிகள்லாம் நம்மளை உங்களை காப்பாற்றுமா? நீங்கள் வகித்து கொண்டிருக்கின்ற பதவிகள் உங்களை காப்பாற்றுமா? அல்லது நீங்கள் படித்த படிப்பு உங்களை காப்பாற்றுமா?
நீங்கள் படிக்க வேண்டிய படிப்பு மத்தக படிப்பு. மத்தக படிப்பு என்றால் என்ன? பிராணாயாமம். உள்ளிலே ஓடுகின்ற அந்த பிராணாயாமத்தை படிப்பவனால் மட்டும்தான், அது கூட முறையாக படிப்பவனால் மட்டும்தான் அந்த நிலையை அடைய முடியும். சும்மா நானும் வந்து நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிராணாயாமம் பண்ணுறேன், நானும் சித்த வித்தை பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சி சினிமா சீன் போடுறவனுங்கள்லாம் அதெல்லாம் வராது. ஆக இந்த இந்த பூமியில் இந்த மக்கள் வந்து இந்த பணத்துக்காகவும் பதவிக்காகவும் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்தீர்களானால் இது புலப்படும். அப்போது எப்போ எந்த ஒரு மனிதன் தன்னுடைய அந்த லட்சியத்தில் நிற்க முடியும்? இந்த ஆட்சிக்கு அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, யாரை வேணாலும் எதை வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்ற அந்த மமதை, அந்த மரணம் வரும்பொழுது மட்டும்தான் தெரியும் உன்னால் இங்கே ஒன்று ஒரு ஆணியும் உங்களால் பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் இந்த ஜீவனால் இங்கே பூமியில் நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும். உள்ளிலே இருக்கின்ற இறைவனையும் நாம் தொழ வேண்டும். கோயில் கோயிலாக சுற்றிட்டு குளம் குளமாக மூழ்கி இருந்தால் மரணம் இல்லாமல் போயிடுமா? மரணம் வந்தே தீரும். மரணத்தை எப்பா எவ்வாறு வெல்ல முடியும்? இறைவனுடைய மொழியான அன்பு மொழியை நீ புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் உன்னால் மரணத்தை வெல்லக்கூடிய அந்த சாவியை உன்னால் பெற முடியும். அந்த சாவி தான் சித்த வித்தை என்ற பிராணாயாம பூட்டு. இந்த பிராணாயாமத்தினுடைய அந்த பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய அந்த சித்த வித்தை என்று சொல்லக்கூடிய வாசியோகம் என்று சொல்லக்கூடிய அந்த சாவியை வைத்து உன்னுடைய புருவ மத்தியிலே இருக்கின்ற அந்த பூட்டை நீ திறந்து அந்த உள்ளிலே இந்த மனம் ஒடுங்கும் பொழுது மட்டும்தான் உண்மையான மத்தக படிப்பை நீங்கள் உள்ளே படிக்க முடியும். அதுவரை இங்கே வெளியிலே படிக்கும் எல்லோரும் பிறருடைய எச்சில் படிப்பை தான் படித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி மருத்துவம் படித்தவங்கன்னா அவங்களே சுயமாக எல்லாத்தையும் வந்து இது பண்ணி பண்ணுற படிக்கிறாங்களா என்ன? பிறர் சொல்லி வைத்த விஷயத்தை தான் நம்ம படிக்கிறோம். அப்புறம் என்ன இருக்குது? ஆக இந்த மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தன்னுள்ளே இருக்கின்ற மாபெரும் சக்தியை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன்தான் மனித நிலையே அடைகிறான். அந்த மாதிரி மனித நிலையை அடைந்தவனால் மட்டும்தான் இந்த பூமியிலே அகவாழ்வையும் புறவாழ்வையும் சமமாக பார்த்து வாழ முடியும். இந்த பூமியில் வந்து ஒரு பத்து ரூபாய் கிடைக்குது அப்படின்னா தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய தல நிலையில் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கிறோமே. பணத்திற்காக நம்ம வந்து இந்த பூமியில் பிறந்தோம் அல்லது பதவிக்காக பிறந்தோமா? ஸோ அவர்கள் வீசும் அந்த காசு பணத்திற்காக அல்லவா எல்லாரும் வந்து இன்றைக்கி வாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலை மாற வேண்டுமென்றால் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் தனக்கு ஒரு கேடு இல்லை. இல்லை என்றால் எல்லோருமே, ஈவன் வாய் பேச்சு பேசுகிறவங்க கூட சரி, பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கும், ஒரு நாள் மூச்சு அடங்கி போயிடும்.
இதை உணர வேண்டும். ஆக தனக்குள்ளே இருக்கின்ற இன்னைக்கு ராமாயணம், மகாபாரதம் போன்ற விஷயங்கள்லாம் என்ன? மகான்கள் தன்னுள்ளே இருக்கின்ற, தன்னுள்ளே நடக்கின்ற அந்த மனதிற்கும் அந்த தீய மனதிற்கும் நல்ல மனதிற்கும் நடக்கின்ற அந்த போராட்டம் தான் மகாபாரத போர். ஐந்து பூதங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்சபாண்டவர்களாக நம்முடைய உடம்பிலே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் இந்த ஒரு நிலையிலே ஒரு மனமாக தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மனம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். ஆக இந்த புற உலகிலே இருக்கின்ற இந்த பதவி, பட்டம் போன்ற நிலைகளிலே வெளியிலே திரிந்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயந்தான் துரியோதனர்கள், துச்சாதனர்கள். அதான் கௌரவம், கௌரவர்கள் நூறு பேர்னு சொல்லுவாங்க, பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேர்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு பத்தினியாக பாஞ்சாலி. பாஞ்சாலினா என்ன? பாஞ்சம்னா விரிந்த நிலையிலே உள்ள வாயு, மனம். மனம் வந்து உள்ளிலே இருந்து விரிந்து வெளியில் வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது இல்லைங்களா? அந்த மனம்தான் பெண், அவள் தான் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலியை இந்த ஐவர் இவர்களுக்கு வந்து அவங்க அதை வச்சு அதை கொண்டு இயங்குறாங்க. இந்த பஞ்சபூத சக்திகள், பஞ்சபூத மனங்கள் இந்த பாஞ்சாலி என்கின்ற ஜீவசக்தியாகிய வாயுவை வைத்து தான் அவர்கள் இயங்குகிறார்கள். அந்த பாஞ்சாலி என்று சொல்லுகிற உயிராற்றலாகிய ஜீவசக்தியாகிய வாயுவை துச்சாதனம் போயிட்டு வெளியில் இழுக்கிறான். அது நம்மளுடைய மூச்சு காற்றுல வெளியில் இழுத்துட்டுருக்குறோம். மூச்சை வெளியில் விட்டு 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 ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு முறை மூச்சை விட்டு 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 செத்துட்ருக்குறோம். அதுதான் துச்சாதனை. துயில் உரியறது. துயில்னா என்ன? துயில்னா உறக்கம், உறக்கம்னா ஒடுக்கம். நம்முடைய உடம்பிலே ஒடுங்கி இருக்கின்ற அந்த வாயுவை துகில் உரியறது தான் துச்சாதனன். ஆக எவன் ஒருவன் தன்னுடைய கைவல்யத்தை அடைய வேண்டும், தான் வந்து மோட்சகதியை அடைய வேண்டும், தன்னுடைய உடலை இந்த பூமியிலே மரணமில்லாத மரணத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் மட்டும்தான் கிருஷ்ணன் என்கின்ற இந்த ஜீவகாந்த உயிராற்றலை நாடுவான். கிருஷ் என்றால் என்ன? நிலம். நிலம் என்றால் என்ன? உடல். உடலில் இருக்கின்ற உயிராற்றல் எல்லாம் கிருஷ் என்று சொல்லுவார்கள். அவர்தான் கிருஷ்ணர், அவர்தான் நடுநிலையாளர். இவர் தான் வந்து நம்ம வந்து வெளியில் இந்த ஆட்டம் போடுறோம் பார்த்தீங்களா, கும்மாளம் போடுறோம் பார்த்தீங்களா, இதுக்கும் சக்தியாக இருப்பது கிருஷ்ணர் தான். நமக்கு உள்ளுக்குள்ளே போய் முக்தி நிலையை அடைவதற்கும் அவர் ஆதாரமாக இருப்பவர் கிருஷ்ணர் தான். இந்த கிருஷ்ணரை கொண்டு பஞ்சபா அந்த பஞ்சபாண்டவர்களும் துரியோதனாதிகளும் இங்கே இந்த பூமியிலே போடப்பட்ட அந்த போர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் குருக்ஷேத்திர போர். அந்த குரு கஷேத்திரம் என்பது இந்த புருவ மத்தியிலே இருக்கின்ற அந்த புள்ளி.
புருவமையம் என்பது அது ஒரு ஏரியா, அது வந்து ஒரு படை இடம். அதாவது படை இடம்னா என்ன? நம்ம துக்கா துப்பாக்கி போட்டு அணுகுண்டு போட்டு சண்டை போடுறது இல்லை. இந்த நல் மனமாகப்பட்டது இந்த தீய மனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த புரிதல் மூலமாக, நான் வயசாகி போச்சுன்னா என்னால் ஆட முடியாது, இந்த அகங்காரம் பேச்செல்லாம் வந்து ஒடுங்கி போயிடும், அப்புறம் கை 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 காலெல்லாம் உதிரி போயிடும், இன்னும் வயசாகி போச்சு அப்படின்னா மழை ஜலம் கூட என்னால் வந்து எடுக்க முடியாது, அந்த மழை ஜலத்தில் தான் உருண்டே கிடக்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் வந்து இந்த நிலை எனக்கு மா வராமல் தடுப்பதற்கு நான் என்ன பண்ணணும், நான் வந்து யோகத்தை பயின்று என்னுடைய உண்மையான மனிதத்தன்மையை உணர்ந்து நான் இந்த மாதிரியான பயிற்சிகளை மேற்கொண்டு இந்த நல் மனத்தை என்னுள்ளே ஸ்தாபித்து தீய மனங்களை விட்டு விலகி, விட்டு போகிறதுனா வந்து துறந்து போகிறதுனா என்ன, கெட்ட எண்ணங்களை துரத்தல் தான் துறவு. கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள், இந்த ஜீவனை நாசம் செய்யும் எல்லா கெட்ட எண்ணங்களை விடுவது தான் துறவு. துறவு அப்படின்னா வந்து வீட்டை விட்டுட்டு ஓடி போயிட்டு வெளியில் போய் உட்காந்துட்டு இப்போ பிச்சை எடுத்து சாப்பிட்றது கிடையாது துறவு. துறவு என்பது என்ன? நம்மை நம்மளுடைய இந்த ஜீவனுக்கு துன்பத்தை கொடுக்கின்ற எல்லா விஷயத்தையும் துறந்து விட வேண்டும். அதுதான் உண்மையான துறவு. ஸோ அந்த துறவை மேற்கொண்டு காட்டுக்கு போக வேண்டாம், எங்கேயும் போய் மலையில் போய் ஒளிஞ்சு கொள்ள வேண்டாம். இந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டே எது எதெல்லாம் தீய செயல்கள் விட்டு விடு. ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன், ஐயாயிரம் கோடி கொடுக்குறேன், ஒரு தவறான செயலை செய்யக்கூடாது. இந்த உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யக்கூடாது. இந்த பயிற்சி இல்லை அப்படின்னா நீங்கள் மரணத்தை வெல்ல முடியாது. அப்புறம் எனக்கு இந்த மருத்துவம் என்னை காப்பாற்றிடும், அந்த மருத்துவம் என்னை காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியிலலாம் வந்து யாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எல்லா மருத்துவம் பண்ணுறவனும் செத்து தான் போகிறான். எல்லா மருத்துவம் பண்ணுறவனும் செத்து தான் போகிறான். இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேன்சருக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி இன்றைக்கி சொல்லிகிட்ருக்குறாங்க. எல்லாமே என்ன, அதற்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயந்தான் ந நடந்துகிட்ருக்குது. எல்லாமே உன்னை மரணத்தில் தான் தள்ளும். அப்போது அப்பழுக்கில்லாத இயற்கை என்ற பேராற்றலை, அந்த அகாரமாகிய அட்சரமாகிய உயிர்காந்த ஆற்றல், உயிராற்றலை, உயிர் ஜீவசக்தி ஆகிய வாயுவை நீ பிடிக்கவில்லை என்றால் உனக்கு மரணம் உறுதி உறுதி. எந்த மருத்துவமும் உன்னை காப்பாற்றாது. ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மருத்துவம் படித்த எல்லாருக்குமே இதை நான் சொல்கிறேன். ஒரு வைத்தியன்னா என்ன? வைத்தியன்னா அடுத்தவனுக்கு வந்து மருந்து கொடுத்து காப்பாற்றிட்டு பணம் வாங்குறவன் தான் வைத்தியனா? கிடையாது. நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மருத்துவரும் ஒரு ஞானியாக மாற வேண்டும். அப்போ தான் நீ படித்த படிப்புக்கு அர்த்தம் இருக்குதுன்னு அர்த்தம்.
இன்னொருத்தன் வந்து அவன் வந்து எழுதி வச்சதை வந்து படிச்சுட்டு அதை அப்படியே வந்து காப்பி புக் பே வந்து பண்ணிவிட்டு இங்கே வந்து ப பணம் சம்பாதிக்கிறது மருத்துவம் கிடையாது. தன்னுக்குள்ளே இருக்கின்ற அந்த விஷயத்தை நாம் படிக்க வேண்டும். உனக்குள்ளே உயிராற்றல் எவ்வாறு வேலை செய்கிறது, உள்ளிலே இருந்து எவ்வாறு இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத நாம் பூர்ணமாக உணர்ந்தால் மட்டும்தான் நாம் இதை செயல்படுத்த முடியும். அவர்தான் வைத்தியர். அந்த வைத்தியர்னா என்ன பண்ண தெரியுமா? வைத்து இயம்புவன் வைத்தியன். எங்கே தன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை புருவ மத்தியிலே வைத்து இயங்கி பூரணத்தை அடைந்து முக்தி மோட்சத்தை அடைபவன் தான் வைத்தியன். அந்த வைத்தியனாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கூறி தமிழை பற்றிய என்னுடைய புரிதலை அடுத்தடுத்த தகவல்களை நான் கொடுக்கிறேன். இந்த விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த மருத்துவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நாம் சொல்லியிருப்போம். அது எதனாலனா, மருத்துவர்கள் தன்னை உணர வேண்டும், தான் மரணத்திலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயந்தான். நாம் அடுத்தவர்களுக்கு வைத்தியம் பண்ணுறோம், ஆனால் நமக்கே மரணம் வரும்போது யார் நம்மளை காப்பாற்றுவாங்க? எந்த வைத்தியம் நம்மளை காப்பாற்றும்? அப்போ உன்னுடைய சுய அறிவு மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். உன்னுடைய சுய செயல்கள், அந்த பிராணாயாமம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும்னு சொல்லிட்டு கூறி விடைபெறுகிறேன். இதை வந்து கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம். ஏன்னா என்னுடைய புரிதலை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் என்னுடைய கருத்தை நீங்கள் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.